நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த பள்ளியின் சேர்க்கை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது, கொட்டோ கொட்ட போகுது. நான் என்னமோ நினச்சேன், நான் நினச்ச ஒன்று இங்கே நடக்குது ஒன்றா இருக்கு. இந்த பள்ளியில உள்ள சிறப்புகளை சொல்கிறேன், எல்லாரும் கேட்டு. காலை உணவு, மதிய உணவு, சீருடை, புத்தகம், புத்தகம் அனைத்துமே இருக்கு. அந்த காலத்தில் ஏழை வீட்டு பிள்ளைங்க படிக்க முடியாது, பணக்கார வீட்டில் பிள்ளைங்க மட்டும்தான் படிக்க முடியும். இப்போ அப்படியா? அதுக்குன்னே கொண்டு வந்திருக்காங்க அரசு பள்ளி. இந்த பள்ளியில் ஏழை வீட்டு பிள்ளைங்களோ பணக்கார வீட்டு பிள்ளைங்களோ அனைவருமே படிப்போம். நான் சொன்னது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? மறக்காம உங்க குழந்தைங்களை இந்த ஸ்கூல்ல சேர்த்துருங்க. ஆசிரியர் யாரும் கவலைப்பட வேண்டாம். எஸ்எம்எஸ்சி குழுவில் உள்ளவங்க பள்ளியின் சேர்க்கையை கொட்டோ கொட்டுன்னு வச்சிருக்காங்க. நான் போயிட்டு வரேன். என் மலையாள பகவதி கூப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.